இப்போ முடியோடு சம்பந்தப்பட்ட சொல்லப்பட்ட சட்டத்தில் இன்னொன்று என்ன, கசா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சின்ன பிள்ளையை பார்க்குறாங்க. அரவாசி என்ன வலிச்சு விட்டுட்டு அரவாசி என்ன அப்படியே அதாவது மொட்டை அடிக்காமல் முடி வச்சிருந்த பார்க்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் இந்த மாதிரி செய்ய வேண்டாம். ஹ்லிகுஹு குல்லஹு ஹ்லிகுஹு குல்லஹு அவித்ருகுஹு குல்லஹு, ஒன்றில் முழுசாக வைங்க அல்லது முழுசாக மொட்டை அடிச்சிருங்க. மொட்டை அடிச்சதுல ஹாஃப் ஹாஃபாக என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம்ன்ற ரசூலுல்லாஹ் தடை செய்கிறாங்க. அப்போ ஆண்கள் வந்து முடியை டிசைன் பண்ணுற நேரத்தில், நல்லா அழகுபடுத்துகிற நேரத்தில் வந்து இதை கவனத்தில் கொள்ளணும். இதை கவனத்தில் கொள்வது இப்போ ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, இப்போ முடியிலேயே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா, முடியிலே வேலை பார்க்க ஆரம்பித்து அதாவது அதில் எழுதுறதும் அதில் வந்து ரோட்டு போடுறதும் ரூட்டு போடுறதும் விளங்கிட்டா அந்த பல விதமான இது. அடுத்தது இங்கால போட்டு டீ வலிச்சு கருப்பு தொப்பி போட்டிக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தா தொப்பி எல்லாம் என்ன முடி தான் அது. அப்போது அந்த முழுசாக இங்கே வலிச்சு விட்டுருப்பாங்க, முழுமையாக இங்கே வலிச்சுட்டு அதுக்கு கெப் கட்டுன்னு பேர் வேறு விளங்கிட்டா. அதுக்கு முழுசாக இங்கெல்லாம் வலிச்சு விட்டுட்டு இங்கே வச்சிருப்பாங்க. சிலர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இங்கெல்லாம் வந்துட்டு இங்கே ஒரு என்னமோலாம் என்ன அதை பின்னால் டிசைன் எல்லாம் என்னது பண்ணி வைக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து அதாவது அந்த கசால தான் என்ன செய்ய அடங்கும். அதே நேரம் ஒருத்தர் வந்து முடி வெட்டுறாரு, இங்கே கொஞ்சம் கூட வெட்டுறாரு, இங்கே கொஞ்சம் கூட வெட்டுறாரு, இங்கே கொஞ்சம் குறைய வெட்டுறாரு, இந்த பகுதியில் கொஞ்சம் கூட வெட்டுறாரு, இங்கே குறைய வெட்டுறாரு. இது கசால என்ன செய்யாது, வராது, வித்தியாசமாக விளங்கும். சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா இங்கே வெட்டுற அளவுல இங்கே என்ன செய்யணும், வெட்டணும், இல்லாட்டி அது கசா. அது கசா இல்லை. ரசூலுல்லாஹ் அங்கே சொன்னது இங்கே முட்டையை தான் என்ன செய்யறாங்க சொல்கிறாங்க. அப்போ இதில் மொட்டைக்கு ஒப்பாகிற அளவுக்கு வரக்கூடியது. இது ரெண்டு நம்ம இதில் எடுக்கலாம். இங்கே நிறைய முடி இருக்கு, இங்கே வந்து அப்படியே என்ன ஒன்றுக்கு போட்ட லெவலில் என்னது முடி இருக்குன்னா அப்போ அது வந்து என்ன மொட்டை தானே, நோட்லேயே ஒன்றுக்கு போட்ட லெவலில் இருந்தால் அது மொட்டை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதல்லாமல் இங்கே கொஞ்சம் கூட வெட்டுப்பட்டிருக்கும், இங்கே என்ன செஞ்சிருக்கும் கொஞ்சம் குறைவாக வெட்டுப்பட்டிருக்கும், கொஞ்சம் டிஃபரெண்ட் என்ன செய்யும் விளங்கும். இது கசால என்ன செய்யாது, வராது. என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்குள்ள இந்த தடை என்னது, அதாவது தெளிவாக விளங்கு. கசான்னு சொல்கிறது இதுதான் அப்படின்றது மிச்சம் தெளிவாக என்ன செய்து விளங்குது. இது முடி சம்பந்தமான சட்டங்கள்ல ஒன்று.